Allahu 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 Allah Allahu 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 Allah.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حق للسائل والمحروم. قال النبي صلى الله عليه وسلم: من له شعر فليكرمه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அன்பிருந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, தொடர்ச்சியாக ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் பிற முஸ்லிமுக்கும் பிற மஹ்லூக்குகளுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நினைவுபடுத்தி வருகிறோம். ஏனென்றால் பிறருடைய ஹக்குகளை சரியாக நிறைவேற்றும் பாக்கியம் கிடைத்துவிட்டால் நாளை கியாம நாளையிலே நாம் வெற்றி பெறுவது உறுதியாகிவிடும். ஏனென்றால் ஹதீஸிலே வருகிறது, நாளை கியாம நாளையிலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவுக்கு முன்பாக சர்ச்சை செய்யப்படும். அவரவர்கள் தங்களுடைய ஹக்கை கேட்டு வந்து நிற்பார்கள். யா அல்லாஹ், இவர் எனது ஹக்கை தராமல் எனது ஹக்கை எடுத்துக்கொண்டவர். அல்லாஹ் கேட்பான், என்ன ஹக்கை? எனக்கு தர வேண்டிய கண்ணியத்தை தரவில்லை, அந்த ஹக்கை எனக்கு இப்பொழுது வாங்கிக் கொடு.
கண்ணியத்தை தரவில்லை என்றால் நாளை கியாம நாளையத்திலே கண்ணியத்தை எப்படி வாங்கி தர முடியும்? எவர் கண்ணியம் தரவில்லையோ அவரை கேவலப்படுத்தப்படும். யா அல்லாஹ், என்னுடைய ஹக்கை நீ வாங்கிக் கொடு, எனக்கு அவர் தர வேண்டிய கடனை தராமல் மரணித்து விட்டார், எனது ஹக்கை வாங்கிக் கொடு. அந்த நேரத்தில் பணங்காசுகள் எல்லாம் பிரயோஜனம் தராது. அவர் செய்த அமல்களை எல்லாம் இவரின் பக்கம் திருப்பப்படும். அதற்கு பிறகும் ஹக்கு அடையவில்லை என்றால், ஏனென்றால் ஒருவர் மட்டும் வந்து ஹக்கை கேட்க மாட்டார். யா அல்லாஹ், இவரை என்னை திட்டினார், அந்த ஹக்கை வாங்கிக் கொடு. யா அல்லாஹ், இவர் என்னை கேவலமாக கருதினார், அந்த ஹக்கை வாங்கிக் கொடு. யா அல்லாஹ், இவர் என்னுடைய தாயை திட்டினார், அந்த ஹக்கை வாங்கிக் கொடு. யா அல்லாஹ், இவர் என் ஹாந்தானை திட்டினார், அந்த ஹக்கை வாங்கிக் கொடு. யா அல்லாஹ், இவர் என்னை கேவலமாக பேசினார், அந்த ஹக்கை வாங்கிக் கொடு. யா அல்லாஹ், இவர் என் மீது அபாண்டமாக பழி சுமத்தினார், அந்த ஹக்கை வாங்கிக் கொடு. யா அல்லாஹ், இவர் என்னை கோபத்தில் அடித்தார், அந்த ஹக்கை வாங்கிக் கொடு. அவரவர்கள் தங்களது ஹக்கை வந்து கேட்பார்கள். அங்கே பணங்காசுகள் ஃபிதியாவாக தரப்படாது. அவர் செய்த அமல்களை எல்லாம் எல்லோருக்கும் பங்கு வைத்து தரப்படும். அப்படி தந்த பிறகும் கூட இன்னும் மீதம் இருக்குமானால், இவரிடத்தில் அமல்கள் இல்லை என்றால், யார் யார் ஹக்கை கேட்டு வந்தார்களோ அவர்களுடைய குற்றங்களை இவர் மீது சுமத்தப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் நபி அவர்கள் சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்திலேயே நீங்கள் ஒருவர் மற்றவரிடத்தில் பெற வேண்டிய ஹக்கை பெற்றுக்கொள்ளுங்கள், இல்லை மன்னித்து விடுங்கள். அந்த ஹக்கை நாளை கியாம நாளையிலே வாங்கிக் கொள்ளலாம் என்று விட்டு விடாதீர்கள். ஒரு கால் அந்த ஹக்கை தர வேண்டியவர் மறந்திருக்கலாம். அந்த ஹக்கை அவர் தராமல் இருப்பதற்கு மறதி காரணமாக இருக்கலாம். அவருக்கு ஞாபகப்படுத்தியாவது ஹக்கை பெற்றுக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அவருக்கு ஞாபகப்படுத்தி மன்னித்து விடுங்கள். நீங்கள் இந்த ஹக்கை எனக்கு தர வேண்டும், தரவில்லை, நான் அதை மாஃப் செய்கிறேன், அப்படியாவது நீங்கள் மாஃப் செய்து விடுங்கள். நாளை கியாம நாளிலே ரப்புக்கு முன்பாக நீங்கள் சர்ச்சை செய்யும் அளவுக்கு நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படி என்றால் இந்த ஹக்கு விஷயத்திலே நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். ஒருவன் ஒரு முஃமின் தொழுதுவிட்டு வெளியே வருகிறார். அவர் வைத்திருந்த பேகை இன்னொரு முஸ்லிம், வெளியிலே நின்று கொண்டிருந்தவர் காஃபிர் அல்ல, முஸ்லிம், இவரது பேகை பிடுங்கிக் கொண்டு ஓடுகிறார்.
அவர் ஓடுகிறார், அவரை பிடிப்பதற்காக ஒரு கூட்டம் போகிறது, வேகமாக ஓடுகிறது. இவரும் போகிறார், ஆனால் சொல்லிக்கொண்டே போகிறார், மைனே மாஃப் கர்தியா, மைனே மாஃப் கர்தியா, மைனே மாஃப் கர்தியா, இப்படியே சொல்றார். பின்னால் ஓடி சென்றவர்கள் அவரை இழுத்து கொண்டு வந்தார்கள். அவரிடமிருந்து பேகை வாங்கி ஒப்படைத்து விட்டார்கள். பிறகும் சொன்னார், மை மாஃப் கர்தியா, மாஃப் கர்தியா. இந்த புடிச்சிட்டு வந்தவங்களுக்கு இவ்வளவு கஷ்டமா நாங்க ஓடி அவரை புடிச்சிட்டு வந்திருக்கிறோம், மாஃப் கருதியா, மாஃப் கருதியா, என்ன மாஃப் கருதியா? உடனே இவர் சொன்னார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், நாளை கியாம நாளையிலே என்னுடைய உம்மத்தினுடைய கடைசி மனிதரின் ஹக்கு நிறைவேற்றப்படுகின்ற வரையிலும் நான் உள்ளே போகாமல் நிற்பேன், அவரது பிரச்சனை முடிந்த பிறகுதான் உள்ளே போவேன் என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். என்னிடத்தில் இந்த பேகை எடுத்துக்கொண்டு போனவர் ஒரு முஸ்லீம், அவர் விஷயத்திலேயும் நபி அவர்கள் தீர்ப்பாகிற வரை நிற்பார்கள். அப்படி நபி அவர்களை நிற்க வைக்க நான் விரும்பவில்லை. எனவே நான் இங்கேயே மாஃப் கருதியா, இங்கேயே நான் மன்னித்து விட்டேன். நபி அவர்களிடத்தில் அங்கே போவதற்கு நான் விரும்பவில்லை. இந்த பிரச்சனை நபி அவர்களிடத்தில் போவதற்கு நான் விரும்பவில்லை என்றார். அப்படி என்றால் ஹக்குகள், பிறருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் விஷயத்தில் நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையிலிருந்து கால் வரையிலும் ஹக்குகளை சொல்கிறார்கள். மல்லஹு ஷாருன் ஃபல் யுக்ரிமுஹு, யாருக்கெல்லாம் முடி வைக்கும் பாக்கியம் தந்திருக்கிறானோ அதுவும் ஒரு பாக்கியம் என்று தெரிகிறது. தலையிலே முடி வளர்கிறது, அந்த முடி படிந்து அவன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது. சிலருடைய முடிகள் கீழ்ப்படியாது, ஆனால் சிலருக்கு அந்த முடி கீழ்ப்படியும். அவர் எப்படி சீவுகிறாரோ அப்படியெல்லாம் அது இசைந்து கொடுக்கும். நல்லதொரு முடி வைக்கும் பாக்கியம் அல்லாஹ் தந்திருந்தால் ஃபல் யுக்ரிமுஹு, அதனுடைய ஹக் என்ன, அதை நீ கண்ணியப்படுத்து என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாடி மிக பெரும் பாக்கியம். சிலர் ஆசிப்பார்கள், வளராது. சிலருக்கு அழகாக அமோகமாக வளரும், ஆனால் வைக்கவே மாட்டார்கள். அதன் மீது அவ்வளவு வெறுப்பு அவர்களுக்கு. ஆனால் இந்த தாடி இல்லாமல் நபியவர்களை போய் சந்திக்கலாமா? இந்த தாடி இல்லாமல் ரப்பை போய் சந்திக்கின்ற துணிச்சல் ஏற்படலாமா? இந்த தாடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரஹ்மத் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற பாக்கியம். எவருக்கு முடி பாக்கியம்? தலையிலோ தாடையிலோ அல்லாஹ் இந்த முடி பாக்கியத்தை தந்தால் அதை கண்ணியப்படுத்தட்டும், அது அதற்கு செய்ய வேண்டிய ஹக்கு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹக்கு என்றால் மனிதன் மனிதனுக்கு மட்டும் என்று நினைக்க வேண்டாம், இதற்கும் ஹக்கு இருக்கிறது. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், தலைமுடியின் ஹக்கு என்ன? அதிலே சிக்கு ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும், தாடியிலே சிக்கு வராமல் பாதுகாக்க வேண்டும், அதற்கு சீக்கு வராமல் பாதுகாக்க வேண்டும். சிக்கும் வரக்கூடாது, சீக்கும் வரக்கூடாது, நோயும் வரக்கூடாது. அதிலே எந்த வகையான அசுத்தங்கள் தேங்கி விடாமல் பாதுகாக்கணும், பூச்சி பொட்டுகள் வந்துடாமல் அதை கவனிக்கணும், எண்ணெய் தடவணும். நபி அவர்கள் தலைக்கு எவ்வளவு எண்ணெய் தடவுவார்கள் என்றால் இன்றைய வாலிபர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதிலே காரணமில்லாமல் நபி அவர்கள் இப்படி செய்திருப்பார்களா? தலையிலே எண்ணெய் தேய்த்து அந்த தலையிலே முடிக்கு மேலாக நபி அவர்கள் ஒரு துணியை வைத்து அதற்கு மேலே தொப்பி அணிந்து அதற்கு மேலே அமாமாவை கட்டுவார்கள், தலப்பாகை கட்டுவார்கள். பிறகு தலப்பாகையை கலட்டி கீழே வைத்த பிறகு மேலே வைத்த துணியை எடுத்து பிழிந்தால் எண்ணெய் சொட்டுமாம். அவ்வளவு எண்ணெய் தேய்ப்பார்களாம். ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தானே வேண்டும். வஹியோடு சம்பந்தப்பட்டவர்கள், அல்லாஹுவோடு நேரடி தொடர்பில் உள்ளவர்கள், ஜிப்ரயீலுடைய வருகை வந்து போகின்ற ஒரு பெருந்தகை, நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய சர்தாரே தோஜஹான் சர்வரே கவுனைன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்று வாலிபர்கள் தலை முடிக்கும் எண்ணெய்க்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறார்கள். எண்ணெயே தேய்க்கக்கூடாது, அது கிராமத்து வழக்கம், பார்ப்பதற்கு கிராமத்தான் என்று சொல்லிவிடுவார்களோ. ஏதோ திஹாத்தி ஹே தேல் லகடுத்தா ஹே, இவன் தீஹாத்தி, அதனாலதான் தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறான் என்று சொல்லிடுவாங்களோ என்று பயந்து பரட்டையாக தலைவிரி கோலமாக திரிகிறார்கள். தலைக்கு எண்ணெய் தேய்க்கின்ற தலைதான் மூளை ஒழுங்காக வேலை செய்யும் என்பதை நபி அவர்கள் காட்டுகிறார்கள். அது அந்த முடிக்கு செய்ய வேண்டிய ஹக்கு என்று காட்டுகிறார்கள். அந்த முடியை எப்படி வைக்க வேண்டும் நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். லும்மத்தாக வையுங்கள், இல்லை ஜும்மத்தாக வையுங்கள், இல்லை வஃப்ரத்தாக வையுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். லும்மத் என்று சொன்னால் இந்த சோனையிலிருந்து சோனை, காதுக்கு மத்தியிலே இருக்கும் அல்லவா துருத்தி கொண்டு, அதுதான் சோனை. அந்த சோனை வரையிலும் நெற்றியிலிருந்து தொடங்குகின்ற முடி பின்னால் சோனை வரையிலும் செல்லுவது. கரெக்டாக பின்னால் அந்த சோனையிலிருந்து சோனை வரையிலும் கட் பண்ணினால் பார்ப்பதற்கு அழகாக.
இது லும்மத். இனி ஜும்மத் என்ன? காதனுடைய கடைசி இருக்கிறது அல்லவா, லோலாக் என்று அந்த காதலுடைய கடைசியோடு சேருவது, பின்னால் அப்படி கரெக்டாக இருப்பது. இதற்கு பேர் என்ன? ஜும்மத். இனி வஃப்ரத் என்பது என்ன? தோல் புஜம் வரையிலும் நபி அவர்கள் சில நேரங்களில் வைத்திருப்பார்கள் போர்க்காலங்களிலே. காரணம், கழுத்தை நோக்கி வருகின்ற அந்த வாள் நபி அவர்களது முடியில் பட்டு அப்படியே வழுக்கிக் கொண்டு போக வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த முடிக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. வாளின் அந்த கூர்மை கூட முடியை கட் பண்ணாது. அந்த அளவுக்கு முடிக்கு அல்லாஹ் சக்தியை தந்திருக்கிறான். எனவே அடர்த்தியாக அதே நேரத்தில் புஜம் வரையிலும் நபி அவர்கள் வைப்பார்கள். இது போர்க்காலத்திலே நபி அவர்கள் அப்படி வைப்பார்கள். இங்கே நெற்றியிலிருந்து தொடங்கி அந்த புஜம் வரையிலும் அந்த முடி இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் நினைத்து பாருங்கள். நபி அவர்கள் வைத்த இந்த முடிதான் அந்த முடிக்கு செய்ய வேண்டிய ஹக்கு என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்று யூதர்கள் வைத்ததைப் போல, நசாராக்கள் வைத்ததைப் போல, யகூதிகள் வைத்ததைப் போல, அவர்களும் இவர்களும் வைத்ததைப் போல என்னென்ன கோலமெல்லாம் தலையிலே. அல்லாஹ் அக்பர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறுவனை பார்த்தார்கள். சிறுவனை, அந்த சிறுவனுடைய தலைமுடியிலே ஒரு கோடு தெரிந்தது. தலையிலே பின்பக்கத்திலிருந்து புறப்பட்டு முன்பக்கம் வரையிலும் ஒரு கோடு மட்டும் தெரிந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இது என்ன கோடாக இருக்கிறதே, ஏதேனும் ஒரு நூலாக இருக்குமோ என்று. இல்லை இல்லை, அந்த கோடு சிறியதாக கத்தரிக்கப்பட்டு ஒரு கோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இது சாபத்துக்குரியது என்றார்கள். இதை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அன்றே தடுத்து விட்டார்கள். ஆனால் வலது பக்கம் 3 கோடு, இடது பக்கம் 3 கோடு, அந்த கோட்டுக்கு மத்தியிலே ஸ்டார் வேறு, சில நேரங்கள் நட்சத்திரம், நடு மத்தியிலே முடி இருக்கிறதல்லவா, இரண்டையும் ஒன்றாக சேர்த்து வானத்தை நோக்கி அது மிக கூர்மையாக நிற்பதற்காக வேண்டி லோஷன்கள் தடவப்பட்டு எத்துணை எத்தனை விளையாட்டுகள். அவனுக்கு மார்க்கம் இல்லை, அவனுக்கு சொல்லித்தர ஆளும் இல்லை. ஆனால் மார்க்கம் உள்ளவர்கள் அப்படி இருக்கலாமா? நமது பிள்ளைகள் அப்படி நடவடிக்கை மேற்கொள்ளலாமா? அந்த தலைவிரி கோலமாக இருக்கிற நேரத்தில் பார்ப்பதற்கு பரிதாபமாக இல்லையா? நபி அவர்களை சந்திப்பதற்கு ஒரு சஹாபி வருகிறார், நபித்தோழர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முசாஃபஹா செய்துவிட்டு சொன்னார்கள், நீங்க ரொம்ப நல்லவருன்னு சொன்னாங்க. நபி அவர்கள் இப்படி உள்ளத்தை ஜெயிப்பதிலே மிக உயர்ந்த தரத்தை பெற்றவர்கள். எந்த நபிக்கும் தரப்படாத ஒரு சிஃபத் நபியரிடத்தில் இருந்தது. நீங்க ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்னாங்க. எடுத்த எடுப்பிலே ஒருத்தரை பார்த்து முசாஃபா செஞ்சீங்க, துமே பௌத் அச்சே ஹோன்னு சொன்னா அப்படியே ஹுஷ் ஆயிடும், தண்டாவாயிடும்.
ஆவாரா இல்லைங்களா? ஏன்னா யாருமே அப்படி சொன்னதில்லை, முத முதல்ல உங்க வாயில தான் கேட்கிறேன் நான் ரொம்ப நல்லவர்னு. உடனே மனசால நினைப்பான், இனிமேல் நம்ம நல்லவனாவே வாழணும் நினைப்பானா இல்லையா? நீங்க ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்னே அப்படியே ஹுஷ் ஆயிட்டார். உடனே நபிகள் சொன்னாங்க, தலைமுடி தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதை நீங்க கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லவருன்னு சொன்னாங்க. உடனே போய் அந்த தலைமுடியை சரி செய்து கொண்டார். அப்படி என்றால் நபி அவர்கள் வைத்த அந்த அழகான நேர்த்தியான முடியை வைப்பதுதான் தலைமுடியினை ஹக்கு என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமது வாலிபர்கள் இதை கேட்ட பிறகாவது பின்பற்றுவார்களா? இன்ஷா அல்லாஹ் நம்புகின்றேன். உண்மையிலே இந்த விஷயம் தெரியாதவர்கள் இன்று தெரிந்து கொண்டீர்கள். அதற்கு பிறகும் யூதர்களை பின்பற்றாதீர்கள், கிறிஸ்தவர்களை பின்பற்றாதீர்கள், மாற்றார்களை பின்பற்றாதீர்கள். தங்களுடைய முடியினுடைய அலங்கோலத்தை வைத்து மக்கள் மத்தியிலே பெருமை அடையக்கூடியவர்கள் எல்லாம் உண்டு. அவர்களை நாம் பின்பற்றக்கூடாது. ஏனென்றால் அவர்களெல்லாம் நமக்கு ரோல் மாடல் அல்ல. நமக்கு ரோல் மாடல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான், சஹாபாக்கள் தான், அதற்கு பின்வந்த நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், இவர்கள்தான் நமக்கு ரோல் மாடல். அதை நாம் பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி நபி அவர்களை சந்திக்க வருகிறார். நீண்ட தூரத்திலிருந்து வருகிறார். வந்த சஹாபி நபி அவர்களை சந்திக்கின்ற அந்த சந்தோஷத்திலே வேகமாக உள்ளே வந்து விட்டார். நபி அவர்களை சந்திக்க வேண்டும் என்கிற ஆசையில் வருபவர் எப்படி இருப்பார்? தன்னையே மறந்து தன்னையே இழந்து. நபி அவர்கள் இரண்டும் வேண்டாம் என்கிறார்கள். உன்னையே நீ இழக்காதே, உன்னையே நீ மறக்காதே. ஒரு நல்ல மனிதரை, பெரிய மனிதரை, சிறந்த மனிதரை சந்திப்பதற்காக சென்றால் அதிலே தாய் தந்தையரும் வந்துடுவார்கள். சந்திக்க செல்கிற நேரத்தில் அவர்களை சந்திப்பதற்கு முன்பாக உனது ஆடையை சரி செய்து கொள், தலைமுடியை சரி செய்து கொள், சீவிக்கொள், கொஞ்சம் அத்தரை தடவிக்கொள், கைகாலைகள் அழுக்கிருந்தால் கழுகிக்கொள், சுத்தமாகி அதற்கு பிறகு போய் சந்தி என்கிறார்கள். இதுதான் அவர்களுக்கு நீ செய்ய வேண்டிய ஹக்கு என்கிறார்கள். இவர் நேரடியாக வேகமாக வந்தவர் வாகனத்தை நிறுத்தினார், வேகமாக உள்ளே வந்தார். யா ரசூலல்லாஹ் என்றார். நபி அவர்கள் சொன்னார்கள், ஏன் இந்த காலத்திலே வந்திருக்கிறீர்கள்? சீவுவதற்கு சீப்பு கூட இல்லையா என்றார்கள். பக்கத்திலே ஒரு சஹாபியிடத்தில் இவருக்கு சீவுவதற்கு சீப்பை கொடுங்கள் என்றார்கள். உடனே சீப்பு தரப்பட்டது. சீவினார், தாடியை சரி செய்தார். சொன்னார்கள், இப்பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறது, ஷைத்தானை போன்றிருந்ததே, இப்படியே வருகிறது ஹதீஸிலே. அப்படி என்றால் அலங்கோலமாக இருக்கக்கூடாது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நமது பாஷையிலே சொல்ல போனால் நபியவர்கள் கற்றுக் கொடுத்த ஸ்டைலாக இருக்க வேண்டும். ஸ்டைலாக இருக்கணும். நபியவர்கள் கற்றுக் கொடுத்த ஸ்டைலாக இருக்கணும். தலைமுடியை சீவி தாடியை சீவி அழகோடு இருங்கள் என்கிறார்கள். இது அந்த முடிகளுக்கு நீ செய்ய வேண்டிய ஹக்கு. உனது முகத்திலே அல்லாஹ் நூறை தந்திருக்கிறான், ஈமானுடைய நூறை தந்திருக்கிறான். அந்த நூறை நீ வெளிச்சமாகவே வைத்திரு, அதை இருட்டாக்கி விடாதே என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் இந்த கன்னத்திலிருந்து புறப்பட்டு வந்த முடி, வெறும் ரெண்டு கண்ணு தான் தெரியுது. இங்கிருந்து புறப்பட்டு வந்த முடி பார்ப்பதற்கு பயங்கரமான தோற்றத்தை தருகிறது. பார்ப்பதற்கு சின்ன குழந்தைகள்லாம் பயந்துருவாங்க. அந்த குழந்தைகளுக்கு உணவூட்டுகின்ற நேரத்தில் நாம கடந்தா அந்த தாய்மார்கள் சில நேரங்கள் சொல்லுவது தெரியும், ஒழுங்கா சாப்பிட்ரு, இல்லைன்னா பூச்சாண்டிட்ட புடிச்சு கொடுத்துடுவேன். நாம கடந்து வருகிற நேரத்தில் நம்மை பூச்சாண்டியாக, நம்மை ஜின்னு சைத்தானாக பேசக்கூடிய நிலையில் நமது முகம் இருக்கக்கூடாது. நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த கன்னம் இருக்கிறதே அது தாடிக்குரிய இடம் அல்ல, அதை நீங்கள் ஒதுக்கி கொள்ளுங்கள் என்றார்கள். அதை ஒதுக்கி முகத்தை காட்டுங்கன்னு சொன்னாங்க. உடனே இவர் பார்த்தார், ஒதுக்கத்தானே சொன்னாங்க, நான் முழுமையா ஒதுக்கிடுறேன் என்று முழுமையாக ஒதுக்கி முழுமையாக சிரைச்சு மொட்டை முழுக்கா நிற்கிறார். பச்சை குழந்தைய போல இருக்கிறார். நபி அவர்கள் சொல்கிறார்கள், தாடையிலே தாடி வளர்ந்தால் அதை ஒரு பிடிக்கு மேலே வளர்கிற போது அதை கத்தரித்து அழகுபடுத்திக் கொள்ளுங்கள், அது தாடிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்றார். தாடி வையுங்கள் என்கிற காரணத்தால் நீங்கள் நெஞ்சை தாண்டி தொப்புள் வரை வையுங்கள் என்ற அர்த்தம் அல்ல. ஒரு சிலர் அப்படி புரிந்து கொண்டு தாடியை மிக நீளமாக வளர்ப்பார்கள். இல்லை, நபி அவர்களது முடி நெஞ்சில் இருந்தது, நெஞ்சு வரை இருந்தது என்று வருகிறது. அதையும் தாண்டக்கூடாது. ஒரு பிடி, அழகான ஒரு பிடி. உடனே இன்னும் சிலர் பார்த்தார்கள், மூக்கு பிடியை பிடிப்பதை போன்று ஒரு பிடி என்று மூக்கு பிடியை கணக்காக வைத்து கத்தரித்து வைக்கிறார்கள். ஆனால் தாடி என்று அதையாவது அவர்கள் வைத்தார்களே என்று பார்க்கிற போது நிச்சயமாக அவர்களையும் நாம் போற்றத்தான் வேண்டும். ஆனால் அவர்களது விளக்கத்திலே இன்னும் கொஞ்சம் விசாலம் ஏற்பட்டு நபி அவர்கள் வைத்த தாடியை வைக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானா. ஏனென்றால் சிரைத்து கொண்டு திரிபவர்களை விட சிறந்தவர்கள் தானே. அல்லாஹ் அந்த அருள் பாக்கியத்தை தந்திருக்கிறானே. நாளை கியாம நாளையிலே ரப்புக்கு முன்னால் போகிற நேரத்தில் ஹுசூர் என்னென்னெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் மேற்கொண்ட அந்த முகமாக போய் நிற்கும் பாக்கியம் பெரும் பாக்கியம் அல்லவா? அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் நமது பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் தந்தருள்வானா.
2008 ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த நேரத்தில் மஸ்ஜித் நபவியிலே ரவுதா ஷரீஃபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துயில் கொள்ளுகின்ற இடத்திலே பாதுகாவலுக்காக நின்று கொண்டிருந்த அந்த போலீசார்கள், அந்த போலீசார்களுக்கு மத்தியிலே அவர்களையெல்லாம் நிர்வகிக்கின்ற உயர்ந்த அதிகாரி போலீஸ், அவரும் அங்கே நின்றிருந்தார். ஆனால் மொழு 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 என்று ஷேவ் பண்ணி நின்று கொண்டிருந்தார். நான் அவரிடத்தில் கை கொடுத்தேன். அஸ்ஸலாமு அலைக்கும், அன மினல் ஹிந்த், நான் இந்திய தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்றேன். மாஷா அல்லாஹ் என்றார். உடனே சொன்னேன், நபி அவர்கள் உங்களையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ரொம்ப தூரத்திலிருந்து நபி அவர்களை பார்க்க வந்திருக்கிறோம், ஆனால் நபி அவர்கள் உங்களையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் தான் நீங்கள் தாடி வைக்கலையோன்னு கவலையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் அரபியில். உடனே என் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு எல்லாரையும் வாங்க, தாள் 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 அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே நின்ற போலீஸாரையெல்லாம் கூப்பிட்டார். கிட்டத்தட்ட 5-6 போலீஸார் வந்துட்டாங்க. எனக்கு கொஞ்சம் பயம் வந்து விட்டது. சரி, தேவையில்லாத இடத்திலே தப்லீக் செய்து விட்டோம் போல் தெரிகிறது, இனி அடுத்து என்ன ஆகுமோ என்று. உடனே அத்துணை போலீசாரிடத்திலேயும் அவர் சொன்னார், இவர் இந்திய தேசத்திலிருந்து வந்திருக்கிறாராம், ஒரு பள்ளியிலே இமாமாக இருக்கிறாராம், எனக்கு தாடி இல்லை என்று நபியவர்கள் கவலையோடு என்னை பார்ப்பதாக சொல்கிறார். உடனே அவரது கண்கள் கலங்கி விட்டது. அவர் சொன்னார், இன்ஷா அல்லாஹ் ஆமில் காபில், நீங்கள் அடுத்த வருடம் இங்கே வரும்போது நான் தாடியோடு நிற்பேன் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வருடா வருடம் எத்தனையோ உம்ரா செய்யக்கூடியவர்கள் ஹாஜிகள் செல்கிறார்கள். செல்லுகிற நேரத்திலே அவர்கள் நபி அவர்களை சந்திப்பதற்காகவே தங்களை மாற்றிக்கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் பிறகு வந்த பிறகு அதிலே கை வைக்கக்கூடாது. மவுத்து வரையிலும் அதை வைத்திருக்க வேண்டும். மிக பெரும் பாக்கியம் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களது உடலுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்து விடுங்கள் என்கிறார்கள். அது என்ன? குளித்தல் என்பது வேறு, அழுக்கு தேய்த்து குளித்தல் என்பது வேறு. இரண்டும் தனிப்பட்ட சுன்னத் பிரியவர்களே, இரண்டும் தனி. ஒது செய்தல் என்பது ஒன்று, அந்த ஒதுவனுடைய உறுப்புகளை தேய்த்து கழுகுதல் என்பது வேறு. இரண்டும் தனித்தனி, இரண்டுக்கும் தனித்தனியாக நன்மை தரப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. அழுக்கில்லாமல் துர்நாற்றம் இல்லாமல் உடலை வைத்துக் கொள்வது, ஃபஇன்ன லிஜஸதிக அலைக ஹக்கா, உன் ஜசதுக்கு நீ செய்ய வேண்டிய கடமை என்றார்கள். அதற்கு அணிகின்ற ஆடை பொருத்தமான ஆடைகள் அணிவது, பிறரது முகத்தில் அடிக்காத வகையிலே ஆடைகள் அணிவது, பிறருக்கு இடைஞ்சல் ஏற்படாத வகையிலே ஆடை அணிவது, தனது உள்ளத்துக்கு பெருமை ஏற்படாத வகையிலே ஆடை அணிவது. சஜ்தாவுக்கு செல்லுகின்ற நேரத்தில் போட்டிருந்த டிஷர்ட் மேலே தூக்கிக் கொள்கிறது, கீழே போட்டிருக்கிற பேண்ட் கீழே வந்து விடுகிறது. இரண்டுக்கும் மத்தியிலே மறைக்கப்பட வேண்டிய பகுதி மறைப்படாமல் இன்னொரு முசல்லியினுடைய பார்வைப்பட்டு அவரது தொழுகையிலே ஹிலல் ஏற்படுகிறது என்றால் இவர் தனது உடலுக்கு செய்ய வேண்டிய ஹக்கை செய்யாதவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் மிக நேர்த்தியாக ஆடை அணிவது அந்த உடலுக்கு செய்ய வேண்டிய ஹக்கு, அந்த உடலிலே அசுத்தம் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வது உடலுக்கு செய்ய வேண்டிய ஹக்கு என்றார். வ இன்னலி ஐனிக்க அலைக்க ஹக்கா, உனது கண்களுக்கு நீ தர வேண்டிய ஹக்கை தந்துவிடு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்களுக்கு நபி அவர்களிடத்திலே தகவல் வருகிறது. உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த சஹாபி அவர்கள் இரவெல்லாம் தூங்குவதில்லை, தொழுது கொண்டே இருக்கிறார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார் என்று தகவல் வருகிறது. நபி அவர்கள் அழைத்தார்கள், நான் உங்கள் அனைவரை விடவும் இரையச்சம் உள்ளவன், என்னை போன்று உங்களிலே யார் இருக்கிறார்? நான் இரவிலே தூங்கவும் செய்கிறேன், விழிக்கவும் செய்கிறேன், நான் வணங்கவும் செய்கிறேன், என் மனைவிமார்களுக்குரிய ஹக்கை நிறைவேற்றவும் செய்கிறேன், என்னை விட நீங்கள் சிறந்தவரா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், இரவிலே விழிக்காதீர்கள், இஷாவை தொழுது விட்டால் உடனே உறங்கி விடுங்கள் என்று. ஆனால் இன்று நமது இளவல்கள் இரவிலே 1:30, 2:30, இன்னும் எத்தனை மணியோ அல்லாஹ் தான் அறிவான், இரவெல்லாம் தூங்காமல் கூட கையிலே இருக்கிற மொபைலை வைத்து வாழ்நாள் ஃபுல்லாக கெடுத்து கொண்டவர்கள். எந்த ஒரு வாலிபன் இரவெல்லாம் தூங்காமல் கழிக்கிறானோ மொபைலிலே, அவனது ஆண்மை, அவனுடைய உடலில் இருக்க வேண்டிய எதிர்ப்பு சக்திகள், அவனுக்கான சந்ததிகள் உருவாகும் சக்திகள், இவைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து அவனிடத்தில் இருக்க வேண்டிய தெம்பை இழந்தவனாக மாறிவிடுவான். அது நபியவர்கள் சொன்னதற்கு மாற்றமாக நடந்தது என்பது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, அவர்கள் இன்றைய உலகத்திலே சீரழிந்து போன செய்திகளை பார்த்து அதன் மூலமாக அவர்களும் சீரழிந்த நிலை, கண்களுக்கு தர வேண்டிய ஹக்கை தொழுகையில் ஈடுபட்டவரை நபியவர்கள் தடுக்கிறார்கள் என்றால் நாம் செய்கின்ற இந்த வேலை எவ்வளவு மோசமானது நினைத்து பார்க்க வேண்டும். ஆக இப்படி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஹக்குகள் அநேகம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கொண்டே போவோம், நிச்சயமாக திருத்தம் ஏற்படும் என்று நம்புகிறேன். வல்ல ரஹ்மான் சொன்னதை கொண்டும் கேட்டதை கொண்டும் அமல் செய்யும் பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வாரி வாரி வழங்கிடுவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.